Hello friends, welcome back to V M லைஃப்ஸ்டைலில். எல்லாரும் என்கிட்ட ரொம்ப நாளாக கேட்டிருந்தது வெள்ளை குழம்பு வெள்ளை குழம்புங்க, அதை எப்படி வைப்பீங்கன்னு கேட்டாங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஃபஸ்ட்டே நான் ஊற வச்சிட்டேன். ஒரு தட்டில் பொடி உள்ளி, மூணு பச்சை மிளகா, கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய், ஜீரகம், பொடி உள்ளி அரைச்சி வச்சுக்கிடுங்க. புளி நல்லா தண்ணி விட்டு ஊற வச்சனால கரைச்சிக்கோங்க. தண்ணி புளியை கரைச்சி எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி, கொஞ்சம் கால் ஸ்பூன் மஞ்சப்பொடி, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு சின்ன ஸ்பூனுக்கு சாம்பார் பொடி. இந்த ஸ்பூனில் தாங்க நான் சாம்பார் பொடி போட்டேன். சாம்பார் பொடி போட்டுக்கோங்க போதும். இதை நல்லா கைட்டு நல்லா கரைச்சிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அவ்வளோ தேவைக்கேற்ற போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து முருங்கைக்காய் போட்டு வைங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்காய் போட்டு நல்லா ஒரு இந்த பச்சை வாடை போது வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. இதை கொதிக்க விட்டதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எண்ணெய் சட்டியை ஊற்றி அதில் எண்ணெய் தேவையான அளவு ஊற்றி கடுகு உளுந்த பருப்பு, வெந்தயம், காயம் இந்த மூணையும் நல்லா பொன்னரமாக வறுத்து எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே பொடி உள்ளி கொஞ்சம் ஒரு குத்து பொடி உள்ளி எடுத்து வச்சுக்கோம்ல, அந்த பொடி உள்ளி, மூணு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, இந்த மூணையும் எண்ணெய் சட்டியில் போட்டு நல்லா வதக் வதக்குன்னு வதக்கிக்கோங்க. இதை வதக்குனதை கொண்டு போய் அந்த குழம்பு சட்டியில் தட்டி அது நல்லா அந்த பச்சை வாடை போகிறது வரைக்கும் நல்லா கொதிக்கணுங்க. அப்படி கொதிக்கிற ஸ்டேஜில் வந்து நம்ம ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, தேங்காய், ஜீரகம், பொடி உள்ளி, அந்த அரைச்ச தேங்காய் ஜீரகம் பொடி உள்ளியை போட்டு நல்லா அதில் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த தேங்காய் ஜீரகம் போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. முருங்கைக்காய் வெந்த ஸ்டேஜை பார்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சைட் பை சைட் நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, பீட்ரூட்டு பொடி மாஸ் பண்ண போகிறேன். பீட்ரூட்டுக்கு பொடி மாஸ்க்கு வந்து பீட்ரூட் நல்லா திருவி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சோடனே கடுகுளுந்த பருப்பு வெண் கடுகுளுந்த பருப்பு போட்டுக்கோங்க. கடுகுளுந்த பருப்பு வெடிச்சோடனே வெங்காயம், கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகா போதுங்க. உங்களுக்கு உரைப்பு தந்தால் போட்டுங்க. நான் மூணு பச்சை மிளகா போட்டுக்கேன், ரெண்டு பீட்ரூட்டுக்கு. ஸோ நல்லா வதக்க வதக்க வதக்கிட்டு நம்ம பீட்ரூட் ஏற்கனவே நம்ம துருவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை துருவினது வந்து அதில் போட்டு நல்லா வதக்கிடுங்க. தேவையான அளவு தண்ணி விட்டு லைட்டாக தொளிச்சு கொஞ்சம் வேக விடுங்க. பீட்ரூட் கொஞ்சம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம துருவி வச்சுருக்கோம் தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு ஒரு பிஞ்ச் உப்பு. ஃபஸ்ட்டு இந்த தேங்காய் போடுறதுக்கு முன்னால் தேங்காய் போடுறதுக்கு முன்னால் ஃபைவ் மினிட்ஸில் கொஞ்சம் டென் மினிட்ஸில் வெந்துடும். பீட்ரூட் வந்து சீக்கிரம் வெந்துடும். ஸோ அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம ஏற்கனவே திருவி வச்சிருக்க தேங்காய் பூ போட்டுருங்க. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், பொடி மாஸ் ரெடி. ஸோ இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன குழம்பு பார்த்தீங்கன்னா வெள்ளை குழம்பும்.